ஆனால் ஜாதகத்தில் சூரியன் எங்கும் மறைவில் இருந்தால் கஷ்டம். சூரியன் நாலாம் இடத்துலையோ இல்லை பகை வீட்லேயோ, அதாவது மகரம், கும்பம், ரிஷபம், துலாம் இந்த மாதிரி பகை வீடுகளில் இருந்தால் கொஞ்சம் கர்ரு புருன்னு தான் இருக்கும். சிம்மராசி பூர நட்சத்திரம் இப்போ ரொம்ப நல்ல நேரம். குரு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். நீங்கள் காலையில் என்ன செய்யணும், எந்திரிச்சதும் சுவாமி படத்தையோ பச்சை மரத்தையோ பார்க்கணும். ரெண்டு பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கக்கூடாது. எப்போதும் அப்படித்தான் அமையுது. நிறைய வீடுகளில் அப்பாவும் மகனும் ஒரு நட்சத்திரமாக இருப்பாங்க, அம்மாவும் மகளும் ஒரு நட்சத்திரமாக இருப்பாங்க. காலையில் எழும்பும்போது உள்ளங்கையை பார்க்கலாம், இல்லை அருகில் சுவாமி படங்கள் இருந்தால் பார்க்கலாம், கண்ணாடி இருந்தால் கண்ணாடியை பார்க்கலாம். ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கக்கூடாது எழும்புன உடனே. எல்சி மோகன் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். கவலைப்படாமல் பயப்படக்கூடாது. பயம்தான் ஆகாது. கடவுளை உங்களுக்கு பிரியமான கடவுளை கும்பிட்டுக்கிட்டே போங்க, நல்லாகும். எல்சி மோகன்.
ரிஷபராசி சுக்கிரன் வீடு, உங்களுக்கு சந்திரன் உச்சம். கண்டிப்பாக வெளிநாடு போகலாமே, வெளிநாட்டு யோகம் இருக்குது, போகலாம். நல்லா வெளிநாடு போனீங்கன்னா நல்லாவே பிழைப்பீங்க. ஏன்னா ரிஷபத்தில் நீர் ராசிக்கு அதிபதியான சந்திரன் இருக்கார், உச்சமாக இருக்கார். தாராளமாக நீங்கள் போகலாம். ஹரிகிருஷ்ணன் தாராளமாக போகலாம். ரிஷபராசி ரோகிணி. எஸ்பி மொபைல் வணக்கம் வணக்கம். ராமருடைய பட்டாபிஷேக படத்தை ஃபோட்டோ கடையில் போய் கேட்டு வாங்கி மாட்டுங்க. சுந்தரகாண்ட படம்னு சொல்லி ஃபோட்டோ கடையில் கேளுங்க, கிடைக்கும். வணக்கம். அந்த சுந்தரகாண்ட ஃபோட்டோ சீதாதேவி ஹம்சுபா சிம்சுபா மரத்துக்கு அடியில் உட்காந்துருப்பாங்க. அனுமன் மோதிரம் கொடுப்பாரு. அந்த மாதிரி படத்தை வாங்கி நீங்கள் வீட்டு பூஜை ஷெல்ஃபில் வச்சு வணங்கினாலும் உங்கள் கவலைகள்லாம் தீரும். சுந்தரகாண்ட புஸ்தகத்தை உங்கள் பூஜை ஷெல்ஃபில் வச்சு சந்தன குங்குமம் வச்சு பூ போட்டு பத்தி தீப தூபம் காட்டி வணங்கினால் உங்கள் வீடு சுபிட்சமாக இருக்கும்.